நெக்ஸ்ட் ஆஃபர் ப்ரோ, தரமான ஆஃபர் ப்ரோ. கண்ணாடி பாருங்க, கலர் கண்ணாடி, நார்மல் கண்ணாடி, எல்லா கண்ணாடியுமே இருக்கு. கண்ணாடி மாடல் ஒரு வெரைட்டிஸ் மட்டும் ஒரு ஹண்ட்ரட் மாடல் இன்னைக்கு மட்டும் வந்திருக்கு ப்ரோ. பாத்தீங்கன்னா வெறும் டபுள் நைன் மட்டும் தான். ரேட் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான ஆஃபர். இந்த ஆஃபரோட சேர்த்து நமக்கு ஃபேவரட்டான மோதிரம் ஆயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணா போதும். தரமான மோதிரம் ஃப்ரீயா தரோம் ப்ரோ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மென்ஸ் பார்ல தரமான ஆஃபர் ப்ரோ. மே ஒன்னு நமக்காக ஓடா உழைக்கிற நம்ம விவசாய பெருமக்களுக்காக மற்றும் நம்ம தல அஜித் பிறந்தநாளுக்காக தரமான ஆஃபர் போட்டுருக்கோம். பாருங்க, இந்த டிஷர்ட் நம்ம எந்த டிஷர்ட் எடுத்துக்கலாம், பை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டும். பாருங்க, மாடல்ஸ் எல்லா மாடலும் இருக்கு. ரேக்ல எந்த டிஷர்ட் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஒன் டபுள் நைன் மட்டும். பாத்தீங்க. அடுத்து என்ன பாத்தீங்கன்னா நம்ம பசங்களுக்காக பாக்ஸ் ஜஸ்ட் டபுள் நைன் மட்டும். அடுத்து என்ன பாத்தீங்கன்னா குரூப் சட்டை. மே ஒன்னு அன்னைக்கு ஆர்டர் பண்ற எல்லா பேத்துக்குமே பத்து சட்டைக்கு மேல எடுத்தா ஒரு சட்டை ஃப்ரீ. எத்தனை சட்டை எடுத்தாலும் ஒரு சட்டை ஃப்ரீ. பத்து சட்டை மேல எடுத்தா ஒரு சட்டை ஃப்ரீ. மீண்டும் என்ன ஆஃபர் பாத்தீங்கன்னா சட்டை collection offer. M L X double X triple four X சட்டை இருக்குது. எந்த சட்டை பை பண்ணிக்கலாம். வெறும் three seven nine, just three seven nine மட்டும். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து மீண்டும் மீண்டும் என்ன ஆஃபர் பாத்தீங்கன்னா தரமான ஆஃபர், பேண்ட் ஆஃபர் பாத்தீங்க. சைஸ் பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் ஃபார்ட்டி வரைக்கும் இருக்குது. Cargo model, baggy model, polo model, jeans model எல்லா மாடலுமே இருக்குது. எதை எடுத்தாலும் six double nine, just six. இத்தனை ஆஃபர் இருக்குது பாத்தீங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் ஒண்ணும் பண்ண முடியாது, வருத்தப்படுவீங்க. Thank you guys.